Hello friends, welcome to Brinda's Lifestyle. இன்னைக்கு வந்து உங்க எல்லார்கிட்டயுமே ஒரு ஹாப்பி நியூஸ் ஷேர் பண்ண போறோம். அது என்னன்னு Aadhiran சொல்லுவான்.
கண்ணே, பாப்பா எங்க இருக்கு? அம்மா கிட்ட எங்க இருக்கா? எங்க இருக்கு? காட்டு காட்டு, எங்க இருக்கு பாப்பா? எங்க இருக்கு? ஆ, அம்மா கிட்ட இருக்கா? எங்க இருக்கு? முத்த குத்துடு. ஆ சரிடா. பாப்பா வந்து Aadhiran எப்படி கூப்பிடும்? அண்ணன் கூப்பிடுமா? நன்னு பாப்பா. ஓ, அது யார் பாப்பா?
யார் பாப்பா?
அது உன் பாப்பாவா? சரி, பாப்பாக்கு முத்த குத்துடு. சூப்பர் ராமட்டேன்.
ஜீபூமா.
ஆ, ஜி பூம்பா போட்டா பாப்பா வந்துடும்.
த்ரீ மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் எல்லார்ட்டையுமே சொல்லலாம்னு இருந்தோம். இப்போ த்ரீ மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. என்டி ஸ்கேனுமே லாஸ்ட் வீக் போய் பார்த்துட்டு வந்தோம். பேபியுமே நல்லா இருக்கு. அதனால தான் இப்போ வந்து உங்க எல்லார்கிட்டயுமே ஷேர் பண்றோம். உங்க எல்லார்கிட்டயுமே ஷேர் பண்றதுல ரொம்பவே ஹாப்பி.
இது எப்போ கன்ஃபார்ம் ஆச்சுன்னா June tenth June tenth வந்து கன்ஃபார்ம் ஆச்சு.
tenth
அதுக்கு முந்தின முன்னாடி மந்த் வரைக்கும், அப்போ வரைக்குமே வந்து ஃபுல்லாக நாங்கள் ரவுண்ட்ஸில் தான் இருந்தோம்.
ட்ரிப்பு
நான் பெங்களூர்ல இருந்தேன். நான் இங்கே வந் வரலன்னா இவளை அங்கே வர வைக்கிறது. ஒரு டிவோஷனல் ட்ரிப் வேற போனோம். ஊர் ஊரா கோயில் கோயிலா போய் சுத்திட்டு வந்தோம்.
நாலு, ஆக்சுவலா வந்து அது அஞ்சு நாள் ட்ரிப். அது இங்கிருந்து விழுப்புரம், விழுப்புரம்ல இருந்து சின்னாளப்பட்டி, சின்னாளப்பட்டில இருந்து சிவகாசி, சிவகாசி இருந்து மதுரை, ஆஹ்
ஆமா, கிட்டத்தட்ட ஒரு ம் சின்னாலப்பட்டில இருந்து மதுரை, கும்பகோணம், அதுக்கப்புறம் திரும்ப பிரகதீஸ்வரர், தஞ்சாவூர் பெரிய கோயில், அப்புறம்
தஞ்சாவூர், தஞ்சாவூர் வேற போயிருந்தோம். கர்ப்பரக்ஷாம்பிகை போனோம். அப்புறம் வந்து சிவகாசிக்கு, ஆமா
சிவகாசி குலதெய்வ கோயில் போயிட்டு மீனாட்சி அம்மன் கோயில், அப்புறம் திருப்பரங்குன்றம்.
ஆமா திருப்பரங்குன்றம்
திருப்பரங்குன்றம் ஊர்ல வேற அப்ப சித்திரை மாச திருவிழா. சித்திரை மாசமா அது ஆஹ் சின்னாலப்பட்டியில.
நான் அப்ப அப்ப அங்க வேற போயிருந்தோம். சின்னாளப்பட்டில வந்து அப்ப வந்து திருவிழா போயிட்டு இருந்ததா, அங்க வேற போயிருந்தோம்.
ஸோ வந்து ஃபுல்லா ரவுண்ட்ஸ்ல தான் இருந்தோம். ஆஹ் இவனுக்கு வேண்டுதல் நிறைவேற்றிட்டு அந்த அங்க வந்து
கர்ப்பரக்ஷாம்பிகை அங்க போய் வேண்டுதல் வந்து இவனுக்கு முடிச்சிட்டோம். முடிச்சிட்டு ஆனா நான் வேண்டுனேன். ஆஹ் ஆனா அவங்க இவ்வளவு சீக்கிரமா அவங்க கொடுப்பாங்கன்னு நான் நினைக்கல. வேண்டுனேன்,
ஹலோ நானு
இவ்வளவு சீக்கிரமா இது நடக்கணும்னு நான் எக்ஸ்பெக்டே பண்ணல.
இது ஒரு தெய்வீக குழந்தை.
ஆமா, அதுக்கப்புறம் வந்துட்டு திரும்ப வந்து வேற எங்கேயோ போனோமே, நானும் பையனும்.
அதுக்கப்புறம் திரும்ப நீங்க சின்னாளப்பட்டி போயிட்டு வந்தீங்க.
ஆமா, நானும் பையனும் மட்டும் தனியா பஸ்ல சின்னாளப்பட்டி போனோம்.
இவன் தனியா போயிட்டு வந்த, ஒரு கையில லக்கேஜ், ஒரு கையில பையனை தூக்கிட்டு போயிட்டு வந்தா. ஒரு மேரேஜுக்கு போயிட்டு வந்தா.
ஆமா, மேரேஜ், ரிலேட்டிவ் மேரேஜ்.
அப்பெல்லாம் தெரியாது எங்களுக்கு.
ம்
ஆனா நான் கோவில் போறப்பயே நான் சொன்னேன், ஏய் எனக்கு டவுட்டா இருக்குடி டவுட்டா இருக்குடின்னு. அப்பெல்லாம் இல்ல, அமைதியா இருங்க, எனக்கு தெரியும், அந்த மாதிரி எந்த ஒரு ஃபீலுமே இல்லை அப்படின்ட்டு இருந்தா.
அப்ப நான் இருக்காது.
அப்புறம் ஜூன் நைன்த் நைட்டு நான் திரும்பவும் சொல்றேன்.
அப்புறம் வந்து ஆக்சுவலா ஜூன் பத்தாம் தேதி நாங்க வந்து டெஸ்ட் பண்றேன். ஜூன் எட்டாம் தேதி வரைக்குமே நான் டிராவல்ல தான் இருக்கேன்.
ஆமா,
அப்பயும் வந்து ரிலேட்டிவ் மேரேஜ்னு நான் வந்து கோவில்பட்டியா, ஆஹ் கோவில்பட்டி அதுக்கு போயிட்டு வந்தோம் அம்மா அப்பா கூட.
ஆஹ்
அப்பயும் டிராவல் தான். அங்க போயிட்டு வந்துதான் எனக்கு வந்து எனக்கு டவுட் வர ஆரம்பிச்சது. அது வரைக்குமே இவங்களுக்கு இருந்தது. அங்க போயிட்டு வந்துதான் எனக்கு டவுட் வர ஆரம்பிச்சது. ஏன்னா வந்து அப்பதான் vomiting, first time vomit பண்ணேன்
ninth night வந்து நான் சொல்றேன் டவுட்டா இருக்கு. ஆமா, நை வாமிட் பண்ணா நான் சொல்றேன் எனக்கு டவுட்டா இருக்கு, எனக்கு சரியில்லை, எனக்கு டவுட்டா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டே இருக்க.
வாமிட் பண்ண
இல்ல இல்லைன்னு தூங்கினவ காலைல ஆபீஸ் போயிட்ட அப்புறம் கிட்ட ஆர்டர் பண்ணி செக் பண்ணிருக்கா.
ம் ஆமா. அது ஆக்சுவலா வந்துட்டு எனக்கு எப்படி டவுட் வந்துச்சுன்னா, அங்க போ போன இடத்துல பசிக்குது, பசிச்சா ஆனா எதுவுமே எனக்கு சாப்பிடவே பிடிக்கவே இல்லை. வாமிட் ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் டைம் வாமிட் பண்ணது அம்மா வீட்டுல. அதுக்கப்புறம் அங்க போய் பசிக்குது, எதுவுமே சாப்பிடவே பிடிக்கல. அங்க வந்து ஊருக்கு போயிட்டு வந்த டயர்டா என்னன்னு தெரியல, மண்டே அன்னைக்கு அவ்வளவு நேரம் தூங்குனேன், ஒரு டூ ஹவர்ஸ் கிட்ட தூங்குனேன்ல.
உம்
அதுக்கப்புறம் டியூஸ்டே தான் வந்து இவங்க ஆபீஸ் போயிட்டாங்க. இவங்க கிட்ட அன்னைக்கு ஈவினிங் வந்து வாங்கி தரேன்னு சொன்னாங்க. ஆனா எனக்கு அது வரைக்கும் எனக்கு பொறுமை இல்லை, சரி நாமளே வாங்கி டெஸ்ட் பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் வந்து ஒண்ணு மட்டும் தான் ஸ்விக்கில வந்து ஆர்டர் போட்டேன். பார்த்தோன்னே டபுள் லைன் வந்துருச்சு. எனக்கு ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிடுச்சு.
இவளுக்கு ஹாப்பியா இருப்பான்னு பார்த்தா எனக்கு கால் பண்ணி பதறா.
ஏ நான் கால் பண்ணி இவங்க எடுக்கல, இவங்க ஆபீஸ்ல வந்து போன் அலோடு இல்ல. நான் கால் பண்ற கால் பண்ணி இவங்க எடுக்கவே இல்லை. நான் பதினொன்றரை மணில இருந்து நான் கால் பண்றேன், இவங்க எடுக்கவே இல்லை.
என் மேனேஜர் கால் பண்ணி அவர் வந்து சொல்றாரு, கம்மன் உங்க வீட்டுல இருந்து கால் வந்துச்சு என்னன்னு கேளுங்க அப்படின்ட்டு. அவர் வந்து சொல்லிட்டு ஐயோ ஏதோ எமர்ஜென்சி போல.
ஃபர்ஸ்ட் ஒன்ன வந்து ஆர்டர் பண்ணி பார்த்தேன், அதுல கன்ஃபார்ம் ஆச்சு. பார்த்தோன்னே உங்க போட்டோ எடுத்து உங்களுக்கு அனுப்பிச்சிட்டேன். கண்ணெல்லாம் கலங்குது, ஒரு மாதிரி டென்ஷன் ஆகி கையெல்லாம் உதறது. வீட்டுல வேற அப்ப யாருமே இல்ல, பையன் வந்து கீழே தூங்கிட்டு இருக்கான், நான் இது மேல பண்ணிட்டு இருக்கேன். சரி ஏதோ கிட்ல ஏதோ பிரச்சனை போல அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஆர்டர் போடுறேன். திரும்ப ஆர்டர் போடும்போது மூணு கிட்ட ஆர்டர் போடுறேன். திரும்ப வந்து டெஸ்ட் பண்றேன். டெஸ்ட் பண்ணிட்டு அதையும் வந்து போட்டோ எடுத்து அனுப்புறேன். இவங்க வந்து எத்தனை மணிக்கு வந்தீங்க? பன்னெண்டரை மணிக்கோ ஒரு மணிக்கோ? அப்ப லஞ்சுக்கு வந்தீங்களா?
ஆமா ஆமா லஞ்சுக்கு வந்தேன்.
ஆஹ் நான் பதட்டமா எனக்கு கண்ணே உங்க ஆபீஸ்ல ஏன் கண்ணே போன் அலோவ் பண்ண மாட்டாங்க, எமர்ஜென்சினா எப்படி கால் பண்றது அப்படின்னு. அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு உங்களுக்கு ஒரு போட்டோ அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க அப்படின்னு.
ஆமா அப்புறம் போட்டோ பார்த்தா ரெண்டு ரெண்டு டிக் இருந்து எனக்கு தெரிய வருதுதான்னு சும்மா யார் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா போட்டு வாங்கினேன். இவன் வந்துட்டு எந்ததான் நான் தான் செக் பண்ணேன், இப்ப என்ன பண்றது அப்படின்னு. சரிடி நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நெக்ஸ்ட் டேவே ஹாஸ்பிட்டல் போனோம். போயிட்டு டூ இயர்ஸ் கேப் வந்து ஓகேவா, பிசிக்கல் கண்டிஷன் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம்.
ம் அது கேட்கணும்னு இருந்தோம்.
டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா நார்மலா சிசேரியனான்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நார்மல் தான் அப்படின்னு சொன்னோடனே ஓகே டூ இயர்ஸ் கேப்ன்றது ஓகே தான், சிசேரியனா தான் ஒரு டூ த்ரீ இயர்ஸ் கழிச்சு பண் இன்னொரு பேபி பிளான் பண்ணணும், நார்மல்னா இது ஓகே தான், fine, it's a good time அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ம்
பேபியும் ஹெல்த்தியா இருக்கு.
அப்புறம் வந்து நெக்ஸ்ட் டேவே அப்புறம் அப்புறம் நெக்ஸ்ட் டே தான் ஸ்கேனுக்கும் பிளட் டெஸ்ட்க்கும் எழுதி கொடுத்தாங்க.
ஆமா
ஆமா அதுக்கப்புறம் ஸ்கேன் பார்த்துட்டு பேபி நல்லா இருக்கு. அப்பயே ஹார்ட் அப்பயே ஆக்சுவலா ஹார்ட் பீட்னா வந்துருச்சு.
ஆமா ஆக்சுவலா எப்பயுமே எங்களை உள்ள விட மாட்டாங்க.
ஐயா அது இப்போ என்டி ஸ்கேன்ல இப்போ லாஸ்டா பார்த்ததுல தான் உங்களை விட்டாங்க.
இப்போ லாஸ்ட் அதுதான் அதுலயே லாஸ்ட் டைம் என்ன உள்ள விடலையே
எப்போ என்டி ஸ்கேனுக்கு? ஆமா அப்போ ஆ என்டி ஸ்கேனுக்கு உங்களை விடல லாஸ்ட் டைம்.
ஃபர்ஸ்ட் பேபிக்கு நான் சொல்றது. என்டி ஸ்கேனுக்கு. ஆனா இந்த முறை உள்ள அலோவ் பண்ணாங்க. போயிட்டு பாப்பா தலை
கை காலு எல்லாம் வந்துருச்சு.
ஆமா, பார்த்தோம், நல்லா இருந்தது. லாஸ்ட் வீக் தான் வந்து அது கம்ப்ளீட் ஆச்சு. கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் உங்க கூட ஷேர் பண்றோம். இன்னும் வந்து அந்த பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட் மட்டும் இன்னும் வரல. அது வந்து டென் டேஸ் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க.
ஆக்சுவலா இது வந்து நாங்க வந்து ஃபர்ஸ்ட் வீட்ல சொல்லல. நாங்க செக் பண்ணோம். செக் பண்ணிட்டு மறுநாள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துட்டோம்.
டேய் இல்ல, இவங்க ஆபீஸ்ல இருக்கும் போதே வந்து நாங்க சொல்லிட்டேன்னா, ஆனா வந்து வீட்டுல வந்து அத்தை தான், அத்தை மட்டும் தான் இருந்தாங்க அப்போ.
ம்
மாமா வந்து ஃபார் ஆமா மாமா ஃபாரின்ல இருந்தாங்க.
நம்ம ஹாஸ்பிட்டல் போறதுக்கு முன்னாடி சொல்லட்டுமா? ஆ ஓகே ஓகே.
நம்ம வந்து நீங்க வந்ததுக்கு அப்புறம் வந்து அத்தைட்ட சொல்லிக்கலாம், அம்மா அப்பாட்டையும் சொல்லிக்கலாம் அப்படின்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ கரெக்ட். வந்துட்டு வந்து என்ன சொன்னோம்னா, அம்மா வந்து பையன் கூட விளையாண்டுட்டு இருந்தாங்க.
உம்
நான் வந்துட்டு ஆதிரனை கூப்பிட்டு, டேய் உனக்கு பாப்பா வேணுமாடா, தம்பி பாப்பா வேணுமா, தங்கச்சி பாப்பா வேணுமா அப்படின்ட்டு இருந்தேன். எங்க அம்மா கண்டுக்கவே இல்லை.
எப்பயுமே இவங்க ஏதாவது விளையாடுவாங்களா, அப்படி விளையாடுறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க அத்தை.
அதான் சரி ஏதோ சொல்றான் போல அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க பாட்டுன்னு இது பண்ணிட்டாங்க. இவன் வந்துட்டு அத்தைக்கு சந்தோஷம் இல்லையா நான் பிரெக்னென்ட் ஆனது அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து என்ன கேக்குறான். அப்புறம் நான் சொன்னேன், ஏ அவங்க இன்னும் நம்பலடி, நம்பியிருக்க மாட்டாங்க. நான் சொன்னேன் நீ சொல்லு நம்புவாங்க அப்படின்ட்டு. அப்புறம் கன்ஃபார்மா ஆமா அப்படின்ட்டு ரெண்டு பேரும் சொல்லிட்டதுக்கு அப்புறம்
சொல்லியதுக்கு அப்புறமும் வந்து அத்தைக்கு டவுட். அதுக்கப்புறம் கிட்ட கொண்டு வந்து காரணம் அத்தை கிட்ட அப்புறம் தான் நம்புனாங்க அத்தை. ஆமா
போயிட்டு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அவங்க ஒரே சந்தோஷம்.
ஆமா. அதுக்கப்புறம் வந்து எங்க அம்மா அப்பா கால் பண்ணி வீடியோ கால் பண்ணுவோமா ஃபோன் கால் பண்ணுவோமா? வீடியோ கால் தான் பண்ணேன்.
வீடியோ கால் பண்ணோம்.
வீடியோ கால் பண்ணி தான் பேசினேன். ஆஹா, ஃபோன் கால்ல தான் சொன்னேன். அம்மா அப்பாவும் ஹாப்பி, தேவாவும் ஹாப்பி. அப்புறம் வந்து மாமாக்கு வந்து மாமாக்கு தான் வந்து நம்ம டெஸ்ட் முடிச்சுட்டு சொன்னோமோ.
உம் ஆ அதுக்கப்புறம் இது கிட்டு பாசிட்டிவ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிட்டலாம் சொல்லிட்டோம்.
மாமா வந்து அப்போ வந்து
நெக்ஸ்ட் டே ஹாஸ்பிட்டல் போயிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்து அப்பா கால் பண்ண சொன்னோம்.
மா மாமா கால் பண்ணி, அவங்க ஃபாரின்ல இருந்தனால நாங்க சொல்லல. மா கன்ஃபார்ம் டாக்டர் கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் வந்து கால் பண்ணி மாமாக்கு சொன்னோம். அப்புறம் குறிஞ்சிக்கு வந்து அத்தையே சொல்லிட்டாங்க. அப்புறம் குறிஞ்சியை கால் பண்ணி பேசினான்.
ஆமா,
அவளுமே அவ ஃபர்ஸ்ட்ல இருந்தே பொண்ணு பொண்ணு பொண்ணுன்னு இருக்கா, இப்பயும் பொண்ணுதான் சொல்லிட்டு இருக்கா. தேவாவுமே பொண்ணுதான் அக்கா, பொண்ணு தானக்கா பொண்ணு தானக்கான்னு சொல்லிட்டு இருக்கான். சரி பாக்கலாம்.
ஆக்சுவலா இவ பிரெக்னென்ட் ஆனதுல இருந்து கொஞ்சம் டயர்டாவே தான் இருக்கிறா. அதனால தான் வீடியோஸும் எதுவும் பெருசா போடுறது இல்லை.
உம்
ப்ரௌனி பிஸ்னஸுமே வந்து
ப்ரௌனி ஆர்டர்ஸ்மே சில பேர் கேட்டிருந்தீங்க கமெண்ட்ஸ்ல, என்ன இப்ப நான் ப்ரௌனி ஆர்டர்ஸ் எடுக்கிறது இல்லையா அப்படின்னு. லிமிட்டடா எடுக்கிறேன், நிறைய எடுத்து இது பண்ணல,
எல்லாம் குறைச்சிட்டோம். ஏன்னா இவ தனியா தான் பண்றா, அதனால ஃபுல்லா பார்க்க முடியாதுன்றதுனால கொஞ்சம் லிமிட் பண்ணியிருக்கோம்.
லிமிட்டடா தான் பண்றேன்.
ஆமா,
பட் அந்த ஃபர்ஸ்ட் பேபிக்கு வந்து ஆதினன்னா வந்துட்டு எனக்கு வாமிட்டிங்கோட தான் ஸ்டார்ட் ஆச்சு. இந்த டைம் எனக்கு வாமிட்டிங் எந்த சிம்டம்ஸுமே இல்லை. அதனாலதான் நாங்க வந்து ரொம்ப,
சம்டைம்ஸ் வந்து இவ பிரெக்னண்டா இருக்கும்ன்றதையே இவன் மறந்துடுறான். மறந்துட்டு இப்போ ரொம்ப வந்து ஜாலியா ஹாயா தான் சுத்தின்னு இருக்கிறான். எனக்கே ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு.
ஏன்னா ஃபர்ஸ்ட் பேபிக்கு நாங்க ரொம்பவே கஷ்டப்பட்டோம். இந்த ஃபர்ஸ்ட் அந்த த்ரீ மந்த்ஸ் எனக்கு சுத்தமாவே நான்வெஜ்ஜே பிடிக்கல, அந்த ஸ்மெல் பிடிக்கல.
நான் பிரியாணி வாங்கிட்டு வந்தா கூட இவன் வாமிட் எடுப்பா.
ஆமா, அந்த ஸ்மெல் அப்படியே அவ்வளோ கொமட்டும். ஆனா இந்த டைம் வந்து அந்த மாதிரி எதுவுமே இல்லை, எல்லாமே பிடிக்குது, எல்லாமே சாப்பிடுறேன்.
இன்னைக்கெல்லாம் நண்டு வெளுத்துவாங்க.
ஆமா, இது அது பேர் என்னது, வாமிட்டிங் வந்து எப்பயாவது ஒரு வாட்டி வருது, அவ்வளவுதான். எப்பயுமே அது அப்பனா வந்து ஃபர்ஸ்ட் பேபிக்கு வந்து டெய்லி மார்னிங் வந்து வாமிட் பண்ணிடுவேன். அதே மாதிரி நான்வெஜ் ஸ்மெல் வந்தா வாமிட் பண்ணிடுவேன். இப்ப அந்த வாட்டி அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லையா, அதனால வந்து நாங்க கன்ஃபார்ம் பண்றதுக்கே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அப்போ வந்து நாங்க கன்ஃபார்ம் பண்ணதே ஒன் வீக்ல டூ வீக்ஸ்லயோ எங்களுக்கே தெரிஞ்சிடுச்சு.
கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த முறை லேட்டா தான் செக் பண்ணோம்.
சரி, ஆமா,
இன்ட்யூஷன் வந்து எனக்கு இந்த முறை எனக்கு லாஸ்ட் டைம் வந்துட்டு எனக்கு கேர்லா இருக்கும் அப்படின்ட்டு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஏன்னா எனக்கு எப்பயுமே அந்த அக்கா தம்பி காம்பினேஷன் பிடிக்கும். அதனால கேர்லா இருக்கும், கேர்லா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதுவா இருந்தாலும் ஓகே தான், ஃபர்ஸ்ட் பேபி கேர்லா கேர்ள் இருந்தா பெட்டரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சோம். இவன் ஆனா பையன் பையன்ட்டு இருந்தா அப்போ.
நான் ஃபர்ஸ்ட்ல இருந்தே பையன். நான் இந்த கல்யாணத்துல வந்து ஐயர் கேட்கும் போதுல இருந்தே நான் பையன் பையன் தான் இருந்தேன்.
ஆஹ்
அதே மாதிரி பையன் தான் வந்தான்.
இப்ப வந்து இவளுக்கு வந்து பொண்ணுன்னு இருக்கு எனக்கு.
பொண்ணு பொண்ணு தான் இருக்கேன் நானு.
ஆனா ஏன் தெரியல இந்த முறை பையன் இருக்கு எனக்கு.
காம்போ கூட பாருங்களேன்,
ஆஹ் அது பாருங்க பிங்க் ப்ளூ. ஆனா இதை நினைச்சு போடல.
போடல இப்ப. ஆக்சுவலா நான் எனக்கு இப்ப தோணுச்சு இது. ஓகே,
சரி பாப்போம், வெயிட் பண்ணி பாப்போம். இன்னொரு செவன் மந்த்ஸ்ல தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சிடும். ஓகே,
இல்ல துபாய் போய் ஏதாவது அதெல்லாம் சட்டவிரோதம், அது மாதிரிலாம் எதுவும் வேணாம்.
போட முடியாது, சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது. சரி, ஓகே, ம், அவ்வளவுதான்.
ஆனா ஒரு பிளான் இருக்கு, பேபி மூன் வந்து துபாய் போயிட்டு ஜெண்டர் ரிவீல் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு.
அப்படின்னா இல்ல,
அப்புறம் சரி வேணாம், ஆல்ரெடி ஆல்ரெடி போயிட்டு வந்தவங்களுக்கே கோர்ட்டு கேஸ் தான் ஆனதுனால நம்ம கொஞ்சம் வந்து
ஏன்னா நான் போடணுமா? என்ன போடணுமா?
வெயிட் பண்ணலாம், சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸாவே நம்ம பார்க்கலாம். அந்த சர்ப்ரைஸ் எப்படி இருக்கும்னா, லேபர் வார்டில் நம்மள அலோவ் பண்ணாங்கன்னு வைங்களேன், குழந்தை பிறந்தா குழந்தை மூஞ்ச ஃபர்ஸ்ட் பார்க்க மாட்டோம்,
இவர் அப்படிதான் பண்ணாங்க. Aadhiran வெளியே வந்தானே, ஏ பொண்ணுடி, ஏ பையன் நான் பாத்துட்டேன்.
பேச ஃபர்ஸ்ட் பார்க்கவே தோண பையனா பண்ணா.
ஆக்சுவலா Aadhiran க்கு அப்படிதான் ஆச்சு. நான் நான் ஆக்சுவலா ரொம்ப பெயின்ல மயக்கத்துல இருக்கேன், அப்புறமும் வந்து பையனா பொண்ணா அப்படின்னு சொல்லிதான் பார்த்தேன். சரி,
இந்த விஷயத்துல பொண்ணுங்க சொல்றதுதான்ப்பா நடக்குதானா?
தெரியல, எல்லாருமே பொண்ணுதான் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். சரி, ஓகே, பார்க்கலாம்.
ஏன் இப்ப பையன் வந்தான் என்ன?
பையன் வந்தாலும் ஹாப்பி, பட் வந்து
ஆஹ் பையன் வந்து நாளைக்கு இந்த வீடியோ பார்த்தான்னா மனசுக்கு சங்கடமாகும்ல.
என்ன இப்படின்னா பேசுறீங்க?
இப்படிதான் பார்த்தோம்.
அப்படின்னா இல்ல,
எந்த பாப்பா வந்தாலும் ஓகே தான், இது சும்மா ஒரு கெஸ்ஸிங், ஒரு ஆர்வம், ஒரு இன்ட்ரெஸ்ட், அவ்வளவுதான்.
அவரு ஆமா, அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் பையன் வந்துட்டான், அடுத்து வந்து பொண்ணு வந்தா கம்ப்ளீட் ஆயிடுமே அப்படின்றதுக்காக தான். எல்லாருமே பிளஸ் பண்ணுங்க.
அப்படியே எங்களுக்காக ப்ரேவும் பண்ணிக்கோங்க.
சரி, ஓகே, சரி, ஓகே. இந்த வீடியோ இதோட முடியுது. நாளைக்கு வேற ஒரு நாளைக்கா இல்லை அடுத்து எப்போ வருதோ அப்போ நான் வந்து பார்க்கலாம். பாய், thank you.
இதுக்கப்புறம் இந்த பிரெக்னன்சி ரூட்டீன்லாம் பார்க்கலாம்.
ஆ சரி, ஓகே, பார்க்கலாம்.
அப்படியாவது ஒழுங்கா நட்ஸு, ஜூஸு, ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து சாப்பிடும்.
இப்போ ரெண்டு நாளா நான் சாப்பிடுறேன்.
ம். அவங்க வீட்ல இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வருது, போட்டோ எடுத்து அனுப்பணுன்றாங்க. ஒரு நாள் கூட அனுப்புறது இல்ல.
எங்க அப்பா எங்க அப்பா அப்படிதான் சொன்னாங்க. நான் வந்து நேத்து வந்து உங்களுக்கு நட்ஸ் சாப்பிட்டது அனுப்புனேன்ல.
ஆமா, நேத்து எனக்கு அனுப்பிச்சா, போட்டோ அனுப்புனா.
ஆஹ் சரி, நான் வந்து நாளையில இருந்து வந்து கஞ்சி குடிக்கிறது எங்க அப்பா போட்டு எடுத்து அனுப்புறேன். ஓகேவா? சரி, thank you, bye.